வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா மாடித்தோட்ட பைகள், Grow bags. Grow bags அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, மாடியில நமக்கு தேவையான காய்கறிகளையும் பூச்செடிகளையும் இயற்கை முறையில நமக்கு நாமே வளர்த்துக்கிறதுக்கு வளர்த்துக்கிறதுக்கு பயன்படுறது தான் இந்த Grow bags. இது பாத்தீங்கன்னா இயற்கை முறையில நீங்க ஃபுல்லா இயற்கையான உரம், மண்புழு உரம் இந்த மாதிரி யூஸ் பண்ணி நீங்க காய்கறிகளை வந்து விளைவிச்சீங்கன்னா அது வந்து ஆர்கானிக் காய்கறின்னு சொல்லுவாங்க. அந்த காய்கறி விதைகள் பாத்தீங்கன்னா ஹைபிரிட் விதைகளும் இருக்கு. அதை வாங்கி யூஸ் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு உடம்புக்கு கேடுதான். விவசாயிகள் அவங்க வந்து இயற்கையாவே விதைகள் எல்லாத்தையும் வச்சிருக்காங்க. அதை வந்து நாங்க கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த கலெக்ட் பண்ற விதைகள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பியூர் நாட்டு இனங்கள்னு சொல்லுவாங்க, நாட்டு இதான விதைகள் எல்லாமே. இந்த ஹைபிரிட் விதைகளை வந்து முற்றிலுமாக யூஸ் பண்றதை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கங்க. அது முழுவதும் உடலுக்கு கேடுதான். அந்த ஹைபிரிட் விதைகள் பாத்தீங்கன்னா ஒரு ஒன் டைம் யூஸ் தான் அது. அதை வந்து நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா அடுத்து அதுல இருந்து நீங்க விதைகள் எடுத்து யூஸ் பண்ண முடியாது. யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து குரோத் இருக்காது. ஆனா நம்மளுடைய விதைகள் பாத்தீங்கன்னா நல்ல சிறப்பாகவே இருக்கும். அந்த ஒன் டைம் வந்து அந்த விதைகள் வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு வந்து அப்படியே இருக்கும். அந்த விதைகளை வந்து நீங்க ரீயூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு முறையத்தான் வந்து ஆர்கானிக் அப்படிங்கிறாங்க. ஆனா இப்ப ஆர்கானிக்னு சொல்லி நிறைய இது பண்ணிட்டு இருக்காங்க. பட் எல்லாமே பியூரா இருக்குதா என்னன்னு தெரியல. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இப்ப இந்த மாடித்தோட்ட பைகள்ல பூச்செடி அல்லது காய்கறி செடி எப்படி வைக்கிறதுங்கிற வைக்கிறத பத்தி இன்னைக்கு நம்ம வீடியோல பார்ப்போம். கொஞ்சம் க்ளோஸ்அப்ல வாங்க. இப்ப இந்த மாடி தோட்ட இதுல பூச்செடிகள் வைக்கிறதுக்கு உண்டான தேவையான உபகரணங்கள்லாம் பாத்தீங்கன்னா இந்த க்ரோ பேக்ஸ், அப்புறம் செடி, இது வந்து இயற்கை உரம்னு சொல்லுவோம், ஃபில்லிங் மெட்டீரியல். இந்த ஃபில்லிங் மெட்டீரியல்லாம் என்னென்னு பாத்தீங்கன்னா மாட்டு சாணம், ஆட்டு புழுக்கை, அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த காய்கறி கழிவுகள், கீரைகள், இலைகள், தலைகொழிகள், இந்த மாதிரி, அப்புறம் மின் அமிலம். இது போக இன்னும் இருபத்தி ஒரு வகையான இயற்கை இதை எல்லாத்தையுமே சேர்ந்து வெர்மி கம்போஸ்ட் பண்ணி இந்த உரங்கள் வந்து நாங்கள் வச்சிருக்கோம். இது வந்து மூணு கிலோ போடணும். இதுதான் அந்த Ratio. மண்புழு உரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ போடணும். இது வந்து அந்த பேக் ஃபுல்லாக இந்த மாதிரி நீங்கள் வச்சீங்கன்னா உங்களுக்கு பேக் தூக்குவதற்கும் எளிமையாக இருக்கும். இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை தண்ணீர் விட்டாலும் போதுமானது. இதோட மாடி தோட்ட பைகளோட பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களால் சுலபமாக ஹேண்டில் பண்ண முடியும். எங்கே வேணாலும் தூக்கிக்கலாம். செடிகள் எதுவும் இறப்பு இருக்காது. இந்த மாதிரி இயற்கை உரங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு குரோத்து வந்து எல்லா காலங்களையும் நல்லா இருக்கும். வெயில் காலத்துலையும் சரி, எல்லா காலத்துலையும் உங்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். சரிங்க நண்பர்களே, இப்போ இதை இந்த பூச்செடியை வந்து எப்படி குரோ பேக்ஸில் வைக்கிறதுங்கிறத பற்றி இப்போ அந்த வீடியோவை பார்ப்போம். தெளிவாக பார்ப்போம், நல்லா கவனிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த குரோ பேக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஃபில்லிங் மெட்டீரியல் ஃபர்ஸ்ட் இதை வந்து ஒன் கேஜி ஃபுல்லாக கொட்டி விடுங்க. ஃபில்லிங் மெட்டீரியல் கொட்டினதுக்கு அப்புறம் ஒரு கிலோ மண்புழு உரம் இதை வந்து ஃபுல்லாக கொட்டி விடுங்க.
இப்படி கொட்டி விட்டுட்டு இப்போ அடுத்து இந்த செடி இருக்கு இல்லைங்களா, இந்த செடியை வந்து சிசர் மூலியமா இந்த இதை வந்து கட் பண்ணணும். இந்த பாக்கெட்டை வந்து நீங்க ஓபன் பண்ணும்போது இந்த செடி வந்து வேறு எதுவுமே அந்த மண்ணை விட்டு அகலாத மாதிரி ஒரு கெட்டியான இதாவே ஓபன் பண்ணி வைக்கணும். ஆ பாத்தீங்களா, இது ரிமூவ் ஆயிடுச்சு. இது வந்து அந்த வேர் எதுவுமே உடையல, இந்த மண் எதுவும் உடையல, அது வந்து இருக்கவே இருக்கு. இப்படி இருந்ததுன்னா செடி வந்து நல்லாவே கிளம்பும். இதை ஃபர்ஸ்ட் உள்ள வைக்கணும். கொஞ்சம் க்ளோஸ் அப் வாங்க, இதை ஜூம் பண்ணுங்க. பாத்தீங்களா, இப்போ இப்படி வச்சிடுறோம். வச்சுட்டு அடுத்து வந்து மறுபடியும் வெர்மி கம்போஸ்ட் இந்த உரத்தை வந்து ஃபுல்லா கொட்டுறோம். கொட்டிட்டு அடுத்து வந்து மண்புழு உரம் ஃபுல்லா இது வந்து அந்த செடி மேல மேக்சிமம் படாம கொட்டிக்குங்க. ஃபுல்லா கொட்டிட்டு மறுபடியும் இது வந்து மூணாவது இது வெர்மி கம்போஸ்ட் ஃபில்லிங் மெட்டீரியல். இதை கரெக்டாக சென்டர் பண்ணி இப்போ இப்படி வச்சிட்டிங்கன்னா ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. அஞ்சு கிலோ இது போதுமானது. உங்களுக்கு தேவைன்னா இதுக்கு மேற்கொண்டு நீங்கள் வந்து உரங்கள் இல்லாத காய்கறி கழிவுகள் இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். இல்லை மண் உங்கள்கிட்ட இருக்குது, செம்மண் இருக்குதுன்னா செம்மண் வந்து இந்த மாதிரி உரங்கள் அடியில் போட்டதுக்கு அப்புறமா மேலே ஒரு அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இவ்வளோதான். இப்போ இது கரெக்டாக அந்த இது ஃபுல்லாக நிரம்பிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து குரோத் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். நான் ஆல்ரெடி வச்சிருக்கேன் இதே செடி தான், பொன்னரளி செடி. அது எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து தேனீக்கள் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கேன். சரிங்களா. இந்த தேனீக்கள் வந்து அந்த இப்போ பார்த்தீங்கன்னா என் தேனீக்களை வந்து நான் காட்டுறேன். இதோ தெரியுதுங்களா? இந்த தேனீக்கள் வந்து அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே அதிகமாக தேன் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த பொன்னரளி செடி. அதனால நான் அதை வாங்கி மாடிகள்லையும் ப்ளஸ் என் தேனி இதுக்கு பக்கத்துலேயும் நான் இப்போ தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நிலத்தில் வைக்கிறதுலையும் பார்த்தீங்கன்னா நான் மண்புழு உரம் இந்த மாதிரி இயற்கை உரங்களை தான் யூஸ் பண்ணி வச்சுருக்கேன். செடி வந்து நல்லாவே க்ரோத்தாக இருக்கும்.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செடி வந்து ரெடி ஆயிடுச்சு. குரோ பேக்ஸில் நம்ம வச்சுட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் விடு ஒரு மக்கு ஊற்றினாவே போதுமானது. தண்ணீர் வந்து ஃபுல்லாக ஒரு மக்கு ஃபுல்லாக ஊற்றுனீங்கன்னா ஒரு மக்கு இல்லைன்னா இரண்டு மக்கு ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மக்கு தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறம் தண்ணி வந்து ஓவர் ஃப்ளோவாக சப்போஸ் ஓவர் ஃப்ளோ ஆகிடுச்சுன்னா நாங்கள் வந்து கீழே ஒரு ஹோல் ஒன்று வச்சுருக்கோம், தெரியுதுங்களா? இந்த ஹோல் மூலயமா ஓவராக இருக்கிற தண்ணி வந்து ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடும். இது பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு முன்னாடி அந்த அந்த கன்று சைஸுக்காக தான் இந்த செடியை வந்து வாங்கிட்டு வந்து வச்சேன். ஃபுல்லாகவே உரங்கள் மட்டும்தான் இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உரங்கள் தான். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் ஃபுல் பண்ணி வச்சிருக்கேன்னா செடி வளர வளர நான் இயற்கை உரங்கள் மட்டும்தான் இதில் கொட்டியிருக்கேன். அதனால எனக்கு நம்ம வந்து தூக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த பேக் வந்து குறைஞ்சது ஏழு கிலோவிலிருந்து எட்டு கிலோ வரைக்கும் இயற்கை உரங்கள் வந்து பிடிக்கும். பிடிச்சதுன்னா செடி வந்து நல்லா க்ரோத்தாகவே இருக்கும். இதில் பூக்கிற பூக்கள் எல்லாமே தேனீக்களுக்கு ரொம்ப பிடித்தம்ங்கிறதால நான் தேன் பெட்டிக்கு அருகாமையிலேயே இந்த செடியை வந்து வச்சிருக்கேன். பாருங்க செடி எவ்வளோ குரோத்தாக இருக்குன்னு. அதே சைஸில் தான் இந்த செடியை வாங்கிட்டு வந்து வச்சேன். நல்லா குரோத்தாக இருக்குது, நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த மாதிரி மாடித்தோட்ட பைகள்ல இருந்து மரக்கன்றுகள் எல்லாமே நம்ம கிட்ட கிடைக்கும். கல்யாணத்துக்கு தேவையான மரக்கன்றுகள் எல்லாமே வந்து நாங்கள் டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் ஒரு மாறுதலாக இருங்க, மாற்றமாக இருங்க. எப்போதும் தாம்பூல பையன்கிற பேரில் ஏதோ ஒரு தட்டோ பிளேட்ஸோ ஏதோ ஒன்று கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி மரக்கன்றுகள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களால் முடிஞ்ச ஒரு நன்மையை வந்து இந்த உலகிற்கு செஞ்ச மாதிரி இருக்கும். மரக்கன்றுகள் நட்டு நம்ம தமிழகத்தை நாம தான் காப்பாற்றணும். சரிங்க நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக பெல் சிம்பிளை வந்து கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.